sengottaiyan வந்த பிறகு புஸ்சி ஆனந்த் ஓரங்கட்டப்படுகிறாரா அப்படிங்கிற செய்தி வேற இப்போ சோசியல் மீடியாக்களில் பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. ஏற்கனவே புஸ்ஸி ஆனந்துக்கும் விஜய்க்கும் பயங்கர தகராறு போயிட்டுருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் செய்திகள்லாம் ஓடிட்டு இருந்தது. அது உண்மையாக பொய்யான்னு தெரில. இப்படி இருக்கும் பட்சத்தில் நேற்று ஒரு வீடியோ ஒன்று வெளியாகிருக்கு. sengottaiyan தமிழக வெற்றி கழகத்தில் இணையிற அந்த விழாவில் வந்து விஜய் பக்கத்தில் புஸ்சி ஆனந்த் நின்றுட்டு இருந்தார். ஏதோ ஒரு காரணத்துக்காக கொஞ்சம் அப்படி போகிறாரு. உடனே நம்ம ஆதவர்ஜுனா அங்கே நிற்கிறவரை விஜய் வந்து கூப்பிட்டு பக்கத்தில் நிறுத்தி வச்சிட்டாரு. அதுக்கப்புறமா ரிட்டன் விஜய்கிட்ட போகலாம் அப்படின்னு புஸ்சி ஆனந்த் நினைக்கும் போது அங்கே ஆதவர்ஜுனா நிற்கிறாரு. புஸ்சி ஆனந்த் அப்படி தலை குனிஞ்சிட்டு கொஞ்சம் வருத்தமானது வந்து அவருடைய ஃபேஸ்லேயே தெரியுது. இந்த வீடியோ இப்போ இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. புஸ்சி ஆனந்த் விஜய் அவர்களுக்கு வலதுகரமாக செயல்படக்கூடியவர். இட்டுன்னு வந்து இட்டுன்னு போகிறது தான் அவருக்கு கஷ்டமேன்னு மேடையெல்லாம் பேசுகிறாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவருக்கான மதிப்பு குறைகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்திருக்கு. ஏன்னா இப்போ sengottaiyan வந்த பிறகு டிவி கேவினர்லாம் என்னமோ ஜெயிச்சிட்ட மாதிரியே அவர் ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. சரி, இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.